அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். கமெண்ட்ல ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ரெட் ஹைஃபரை பத்தி பேசுங்க, கிளாரிஃபிகேஷன் கொடுங்கன்னு. இப்போ வைரலாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெட் ஹைஃபர் சாக்ரிஃபைஸ், அதாவது சிகப்பு கிடாரி. சிகப்பு கிடாரின்றது வந்து ஒரு சிகப்பு மாடுங்க. இதுக்கும் இஸ்ரேலுக்கும் தேர்ட் டெம்பிளுக்கும் என்ன சம்பந்தம்ன்றதை பத்தி தான் இந்த வீடியோல விளக்கமா பார்க்க போறோம். இஸ்ரவேல்கள் இப்போ ரீசெண்டா என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெக்ஸா நகரத்திலிருந்து ஐந்து சிகப்பு மாடுகளை வரவழைச்சிருக்காங்க. எதுக்குன்னா சாக்ரிஃபைஸ், அதாவது பலி கொடுக்கறதுக்காக தாங்க. ஏன் பலி கொடுக்கறாங்க, அதுக்காக ஏன் இவ்வளோ சர்ச்சைன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெட் ஹைஃபர்ஸை பலி கொடுத்ததுக்கு அப்புறம் அக்ஸா பள்ளிவாசல் தளர்க்கப்பட்டு அங்க மூன்றாவது டெம்பிள் கட்டப்படும். சர்ச்சைக்கு முக்கிய காரணம் அக்ஸா பள்ளிவாசல் தளர்க்கப்படுமா? இந்த மாடுகளை இஸ்ரவேல்கள் அக்ஸா பள்ளிவாசல் காம்பவுண்டுக்கு முன்னாடி வச்சு பலி கொடுக்கிறதா ஒரு தகவல். பலி கொடுத்ததோடு நிறுத்தாம இந்த மாடுகளை எரிச்சு அதனோட சாம்பலை தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணி தன்னோட மேல தெளிச்சுப்பாங்க. ஏன்னா அவங்களோட நம்பிக்கைப்படி இப்படி செஞ்சா அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும், பரிசுத்தமானவர்களாக கருதப்படுவாங்க. ஜீவிஷ் கம்யூனிட்டி படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில பாதிரிகள் மூலமாக தான் இந்த சடங்குகள் நிறைவேற்றப்படும். அதாவது இந்த சாக்ரிஃபைஸ் பலி கொடுக்கறதுக்கான ஒரு சில சடங்குகள் இருக்கும் தெரியுமா, அந்த சடங்குகளை இந்த பிரீஸ்ட் மூலமா தான் அவங்க நிறைவேற்றுவாங்க. அக்ஸா பள்ளிவாசல் தளர்க்கப்படுறதுக்கும் அந்த இடத்துல தேர்ட் டெம்பிள் கட்டுறதுக்காக மட்டுமே இந்த ரெட் ஹைஃபர்ஸோட சாக்ரிஃபைஸ் சடங்குகள் நிறைவேற்றப்படுகிறது. ஏன்னா ஒன்ஸ் அவங்க பியூரிஃபை ஆன பிறகு மட்டும்தான் பள்ளிவாசல் தளர்க்கப்படும், அந்த இடத்துல தேர்ட் டெம்பிள் கட்டப்படும். அதன் பிறகு அவருடைய மசாயா, அதாவது ஜூவிஷ் கம்யூனிட்டியோட மசாயா, அதாவது வேற யாருமே இல்லைங்க, அவருடைய மசாயா தஜ்ஜாலோட வருகை வரும்னு அவங்க நம்புறாங்க. ஜூவிஷ் கம்யூனிட்டிலேயே ரெண்டு விதமான கம்யூனிட்டி இருக்குங்க. ஒரு கம்யூனிட்டி என்ன நம்புறாங்கன்னா, இந்த மாதிரி சடங்குகளை நிறைவேற்றி, அதாவது ரெட் ஹைஃபர்ஸை பலி கொடுத்து அக்ஸா பள்ளிவாசல் தளர்க்கப்பட்டு அந்த இடத்துல மூன்றாவது கோவிலை தாங்களே பில்ட் பண்ணணுன்றது, அதாவது கட்டணுன்றது அவர்களுடைய நம்பிக்கை. இன்னொரு கம்யூனிட்டி என்ன நம்புறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தஜ்ஜாலோட வருகைக்கு அவங்க வந்து வெயிட் பண்றாங்க. தஜ்ஜால் கையாலேயே அக்ஸா பள்ளிவாசல் வந்து தளர்க்கப்பட்டு தஜ்ஜால் கையாலேயே அந்த இடத்துல தேர்ட் டெம்பிள் பில்ட் பண்ற மாதிரி அவங்களுடைய நம்பிக்கை. ஜூவிஷ் கம்யூனிட்டியில இந்த ரெட் ஹைஃபர்ஸ் எப்படி இருக்கணுன்றதுக்காக ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அதாவது இந்த ரெட் ஹைஃபர்ஸ் ஃபீமேலாக இருந்தாலும் பாலூட்டியா இருக்கக்கூடாது, விவசாயத்துக்கு உபயோகிக்காமல் இருந்திருக்கணும். அதே மாதிரி உடம்புல எந்த விதமான தழும்பும் இருக்கக்கூடாது, அடிபட்டு இருக்கக்கூடாது, வேற எந்த நிறத்திலையும் ஒரு முடி கூட இருக்கக்கூடாது, எல்லா முடியும் செம்மை நிறத்துல இருக்கணும். இந்த எல்லா கண்டிஷன்ஸ்க்கும் ஒத்து போற மாதிரி தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு மாடுகள் வந்து டெக்ஸா நகரத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு வரவழைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு உட்பட்ட ரெட் ஹைஃபர்ஸ் இது வரைக்கும் ஒன்பது முறை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுதுங்க. இது வந்து பத்தாவது முறைன்னு சொல்லப்படுது. ஸோ சிம்பிளாக ரெட் ஹைஃபர்ஸுக்கான சர்ச்சைக்குரிய காரணம் இதுதாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.